விண்ணையும் மண்ணையும் படைத்தவரா கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறே. தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவரா இயேசுவை உறுதியாய் நம்புகிறே. பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இறந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீதே வெற்றி கொண்டார். விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியாரை நம்புகிறேன், பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவே. திரு அவை உரைப்பதை நம்புகிறேன், புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடனே நம்புகிறேன். ஆமென், ஆமென்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவைகள் வேண்டுதல் அனைத்தையும் ஆண்டவருடைய திருப்பாதத்திலே சமர்ப்பித்து உருக்கமாக பக்தியோடு மன்றாடுவோம்.
உங்கள் பதில்: அன்பின் நிறைவா, அன்பின் நிறைவா, எம்மன்றாட்டை ஏற்க இறைஞ்சுகிறோம், இறைஞ்சுகிறோம். அன்பின் நிறைவா, அன்பின் நிறைவா, எம்மன்றாட்டை ஏற்க இறைஞ்சுகிறோம், இறைஞ்சுகிறோம்.
எம் அன்பு தந்தையாம் இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவத்தார் மற்றும் பொதுநிலையினர் அனைவரும் இறையாட்சியின் மதிப்பீடுகளுக்கேற்ப திரு அவை வழிநடத்தும் திருச்சபை நிறுவன திருச்சபை அல்லாமல் பணி வாழ்வையே திருச்சபையின் மையம் என்னும் மனநிலையை திருச்சபையில் மலர இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பின் நிறைவா, அன்பின் நிறைவா, எம் மன்றாட்டை ஏற்க இறைஞ்சுகிறோ, இறைஞ்சுகிறோ.
அன்பின் நிறைவா, இறைய சமூகத்தில் காணப்படும் ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடுகள், சுயநலம், ஏழை பணக்காரன் போன்ற வேறுபாடுகள் திருச்சபையில் மறந்து பரந்த உண்மையான கிறிஸ்துவ வாழ்வின் மனநிலையை எல்லோரிலும் மலர, ஏழ்மையின் வாழ்வு மலர திருச்சபையில் பல மாற்றங்களை ஏற்படுத்த பல முன்னேற்ற பாதையில் மக்களை வழிநடத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பின் நிறைவா, அன்பின் நிறைவா, எம் மன்றாட்டை ஏற்க இறைஞ்சுகிறோ, இறைஞ்சுகிறோ.
அன்பின் தகப்பனே, எம் இறைவா, உலகில் நடைபெறும் பயங்கரவாதம், இனவாதம், பருவநிலை மாற்றங்கள், அதனால் ஏற்படும் இயற்கை அழிவுகள், இயற்கைக்கு எதிராக மனிதன் ஏற்படுத்தும் தவறுகள், இவை அனைத்தும் உமது இறை இரக்கத்தால் மாற்றம் பெற்று படைப்பின் மேன்மையை மனிதன் உணர்ந்து மனித வாழ்வு மேம்பட உமது அருளை நிறைவாக பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பின் நிறைவா, அன்பின் நிறைவா, எம் மன்றாட்டை ஏற்க இறைஞ்சுகிறோ, இறைஞ்சுகிறோ.
இரக்கத்தின் இறைவா, இன்றைய நற்செய்தியின் மையமாய் அமைந்துள்ள குடும்ப வாழ்வும் இவ்வாழ்வுக்கு மையமாய் விளங்கும் பெற்றோர்களை பேணி பாதுகாத்து மறைந்து போன இன்றைய மனித வாழ்வு திருமணத்தின் புனித தன்மையும் குடும்ப வாழ்வின் மையத்தையும் உணர்ந்தவர்களாகவும் தொடக்க கால கிறிஸ்தவர்களின் இருந்த ஒன்றிப்பும் வார்த்தை வழிபாடும் இன்று நம் குடும்பங்களில் புதுப்பிக்க தேவையான அருளை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பின் நிறைவா, அன்பின் நிறைவா, எம் மன்றாட்டை ஏற்க
இறைஞ்சுகிறோ, இறைஞ்சுகிறோ.
இன்றைய நவீன காலத்தில் உலகில் ஏற்படும் நவீன மாற்றத்துக்கு தங்களின் சுயநலத்தை இழந்து கலாச்சார சீர்கேடுகள், சமூகத்துக்கு எதிராக தீய சிந்தனைகள், இளமையில் இறை பிரச்சனத்தை உணராமல் எதிர்கால வாழ்வை இழந்த எம் இளையோர் சிறியோர் ஆகிய அனைவரும் கிறிஸ்துவ வாழ்வின் நெறிகளை பின்பற்றி வாழ வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பின் இறைவா, அன்பின் இறைவா, எம் மன்றாட்டை ஏற்க இறைஞ்சுகிறோ, இறைஞ்சுகிறோ.
அன்புக்குரியவர்களே, இஸ்ரேல் ஈரான் நாடுகளை ஆண்டவர் திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். போர் ஏற்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலச்சூழலில் இந்த நாடுகளுக்கிடையே அமைதி நிலவ சிறப்பாக நாம் மன்றாடுவோம். நம்முடைய ஒருவன் தனிப்பட்ட தேவைகளுக்காக உருக்கமாக ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எடுத்து எம்பிய எல்லா மன்றாட்டுக்களுக்கும் செவி சாய்த்து எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கின்ற பல்வேறு விதமான தேவைகள், எண்ணங்கள், வேண்டுதல் அனைத்தையும் கண்ணோக்கியருளும். மிகச்சிறப்பாக குடும்பங்களில் குடும்ப வாழ்வில் ஈடுபட்டிருக்கிற உம்முடைய மக்கள் இந்த குடும்ப வாழ்வில் நிறைவான மகிழ்ச்சியையும் அமைதியையும் சமாதானத்தையும் அன்பையும் அனுபவித்து வாழச் செய்தருளும். மன்றாட்டுக்களை எல்லாம் எங்களவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
பாடலின் 248. உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பா என் இறைவா.
உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பா என் இறைவா.
பலியென என்னை நான் தருகின்றேன், பலியென என்னை நான் தருகின்றேன், உன் பாதமலர் பணிந்து மகிழ்கின்றேன்.